ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா கமலம் துரைசாமி மகாலோட ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து பார்ட் டூ வீடியோ. இது வந்து உங்களுக்கு பொங்கல் வரைக்குமே அங்கெல்லாம் வந்து ஆஃபர்ல நீங்க டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்தே உட்டன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்டன் ப்ராடக்ட்ஸ் வந்து கிட்ஸுக்கான உட்டன் ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே வந்து உட்டன் ப்ராடக்ட்ஸ் தான். சென்னாபட்டினம் Toys இது எல்லாமே. இது வந்து எங்க இருந்து இந்த கண்காட்சி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவையில காந்திபுரத்துல கமலம் துரைசாமி மஹால்ல வந்து இந்த கண்காட்சி போய்கிட்டு இருக்குங்க. இது வந்து பொங்கல் வரைக்குமே உங்களுக்கு வந்து இருக்கும். நியூ இயர் பொங்கலுக்காக வந்து நிறைய ஆஃபர்ஸும் இங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்க வந்து வாங்கிக்கலாம். இங்க வந்து சென்னாபட்டினம் Toys மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்டன்ல மசாஜ் பண்றதுக்கான ப்ராடக்ட்ஸும் இருக்கு. உட்டன்ல எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குங்க. பாருங்க, டாய்ஸை பார்த்தோம்னா நானே வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு டாய்ஸ். இதெல்லாம் பாருங்க, நம்ம வந்து இந்த ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரோப்பை இழுத்து விட்டாலே வந்து சூப்பரா அது ஓடும். அது மாதிரி வந்து அவங்களே வந்து போட்டி காட்டுறாங்க பாருங்க. இங்க பாருங்க, நம்ம வந்து இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. குழந்தைங்க வந்து ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோப் கையில கொடுத்துட்டோம் அப்படின்னா அது இது பண்ணும். இங்க பாருங்க, நான் அது வந்து மூவ் ஆகும்போது இந்த மாதிரி மத்தல அடிக்கிற மாதிரியானெல்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே வெயிட்டா எல்லாமே இல்ல. இதுலயே வந்து பாருங்க, இந்த சேவல் வந்து அதை கொத்தி கொத்தி தீனி சாப்பிடுற மாதிரியான யூனிக்கான ப்ராடக்ட்ஸும் இருக்கு. இதெல்லாமே ரேட் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்ல இருக்குங்க. டாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டில இருந்தே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைகளோட ஐக்யூவை இம்ப்ரூவ் பண்ற மாதிரியான யூனிக்கான டாய்ஸ் கூட இங்க வந்து வச்சிருக்காங்க. காட்டுறேன், நான் ஒவ்வொன்றுமே காட்டுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, பென்சில் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல வந்து உங்களுக்கு டாய்ஸ் மாதிரி முட்டை கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்டன்ல இருக்கு. இதெல்லாமே குழந்தைங்க வச்சு விளையாடுறதுக்காக. இது பாருங்க, இந்த மாதிரி நம்ம கிளுகிளுப்ப மாதிரியான டைப்ல கூட உங்களுக்கு பென்சில்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து குழந்தைங்க விளையாடுற டூ இன் ஒன் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பென்சிலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கிளுகிளுப்பையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே ரொம்ப கியூட்டா இருந்தது. பாருங்க, உட்டன்லயே வந்து கிளுகிளுப்பை இருக்கு. இதெல்லாம் என்னன்னா மைல்டா உங்களுக்கு சவுண்டு கேட்கும். அந்த சலங்க மாதிரி எல்லாம் கிளுகிளுப்பு வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அந்த சவுண்ட். இதெல்லாம் ரொம்ப மைல்டா இருக்கு குழந்தைகளுக்கு. இதுலயே எவ்வளவு வெரைட்டி இருக்குன்னு பாருங்களேன். சோ இந்த மாதிரி எவ்வளவு வெரைட்டி இதுல வந்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து பாருங்க, அவங்க வந்து செஞ்சு காட்டுறாங்க பாருங்க. இந்த மாதிரி பால் எடுத்து இப்படி உள்ள விடுற மாதிரி குழந்தைகளோ குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இதா இதெல்லாமே கியூட்டானது கொடுத்துருக்காங்க. இன்னுமே நிறைய டாய்ஸ் இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இதுலயே வந்து சலங்கை வச்ச மாதிரி இருக்கு. ஆனா வந்து உங்களுக்கு மைல்டான சவுண்டு தான் இருக்கு. இங்க பாருங்க, அம்பர்லா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பர்லா எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா அழகா வந்து இருக்குங்க இது எல்லாமே. சோ இதெல்லாமே நம்ம எங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கமலம் துரைசாமி மஹால்ல இருந்து தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இங்க பாருங்க, எந்த எல்லா விதமாவும் இருக்குங்க பாருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்படி இது பண்றது. அந்த பால் வேற கீழே உருண்டு ஓடிடுச்சு.
ஸோ எங்க இருந்துன்னு மறுபடியும் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் யூனிக்கான டாய்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. கீழே உருண்டு போன பால்ஸை நான் பத்திரமா எடுத்து வச்சுட்டேன். அங்க இருக்கிறவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்க பாருங்க, நம்ம இதெல்லாம் சின்னதுல விளையாடி இருப்போம்ல, நம்ம இதெல்லாம் பிளாஸ்டிக்ல விளையாடி இருப்போம். இது எல்லாமே அந்த பால்ஸ் எல்லாமே ரவுண்டா ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கிற மாதிரி பாருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஷோ கேஸ்ல வைக்கிற மாதிரியான இதெல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு நம்ம ஈகிள் மாதிரி இதெல்லாமே வந்து ஷோ கேஸ்ல வச்சுக்கலாம். ரொம்ப நீட்டா அழகா பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க.
இருக்கும் பார்க்க.
இது வந்து உட்டன் இல்லை, இது உங்களுக்கு உங்களுக்கு இது வந்து பிராஸ் ஐட்டம் மாதிரி இருக்குங்க பாக்குறதுக்கு. ஆனா கியூட்டா இருக்கு. டவர் எல்லாமே வந்து பிராஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஷோகேஸ்ல வச்சுக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்கும் இதெல்லாமே பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த மாதிரி பவுச் மாதிரியும் வச்சிருக்காங்க உங்களுக்கு. இது இது பவுச் இல்லைங்க, இந்த மாதிரி நான் பவுச்சுன்னு நினைச்சிட்டு பாருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து இதுல விளையாடிக்கலாம். அது எல்லாமே இருக்கு. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செல்போனை கொடுக்கறதுக்கு பதிலா இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என் பையன் சின்னதா இருக்கும்போது இந்த டாய்ஸ் நானே வந்து வச்சிருந்தேன். இங்க பாருங்க, பம்பரம் எவ்வளவு அழகா கியூட்டா சுத்துதுன்னு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து சென்னாபட்டினம் Toys தான். அழகழகா இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரா கியூட்டா கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து இருக்குங்க. இப்ப வந்து குழந்தைகளுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஏபிசிடிங்கிற மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் எல்லாம் உடனே கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, மிரரும் உங்களுக்கு வந்து சீப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பிராஸ் ஐட்டம் தான், இது கிடையாது, பிராஸ் மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்குங்க, கிஃப்டா கூட கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கத்தி, இது கத்தி வந்து எனக்கு ஓபன் பண்ண தெரியல, அவங்க வந்து ஓபன் பண்ணி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு நானும் வந்து ஓபன் பண்ண போறேன். இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கே பிடிச்சிருந்தது இது. இங்க பாருங்க, நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி தான். ஸோ நல்லா இருக்குல்ல? அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து கிளுகிழுப்ப மாதிரி தான் உங்களுக்கு.
பிரேஸ்லெட் என் கைக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுக்கு குட்டியா இதே டிஃப்ரெண்ட் ஷேப்பெல்லாம் இருக்கு. வாட்ச் மாதிரி நம்ம கட்டிக்கலாம்.
இது பாருங்க, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. மறுபடியும் இன்னொருக்கா கூட இது வந்து வீடியோ எடுத்தோம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. கிஃப்டா கூட நீங்க வந்து இது யாருக்காவது கொடுக்கறதுன்னா கொடுக்கலாங்க. சூப்பரா இருக்கு. இது நம்ம செல்ஃப்ல ஷோகேஸ்ல இந்த மாதிரியாக வைக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கே, ரொம்ப அழகா இருக்கு.
இது பாருங்க, சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. ஒவ்வொன்றும் வந்து இதெல்லாம் நான் வந்து ஒரு லிமிட்டெட் தான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கே வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நீங்க ஒவ்வொன்றையும் நிதானமா எடுத்து பார்த்து உங்களுக்கு குழந்தைக்கு எது தேவையோ. இது பாருங்க, இந்த மாதிரி கார்ட்ஸ் குழந்தைங்க வந்து விளையாடுறக்கும் அவங்களோட ஹைக்யூ பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கு கார்ட்ஸ், இந்த ஏபிசிடி பேட்டர்ன் மாதிரி இருக்கு இல்லையா, இது குழந்தைங்க ஸ்டார்டிங்ல வந்து எழுதி பழகறதுக்கு நம்ம வீட்லயே இந்த மாதிரி வாங்கிட்டோம்னா அந்த மாதிரி அது மேல எழுதி எழுதி பார்த்துப்பாங்க. இங்க பாருங்க, அப்படியே வந்து வீணை, வயலின்னு, மத்தாளம் இருக்கிற மாதிரியான அப்படியே ஒரு செட். இது எல்லாமே அழகுக்கும் வச்சுக்கலாம், குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கியூப் எல்லாமே உட்டன்ல வச்சிருந்தாங்க. பேங்கிள்ஸ் பாருங்க, அழகழகா இருக்கு பாத்தீங்களா. பேங்கிள்ஸ் என் கைக்கு ரொம்ப பெருசா இருக்கு, பட் இருந்தாலும் கியூட்டா இருக்கு. வேற வேற கலர் மாத்தி போடுவோம், அப்பதான் வந்து அழகா இருக்கும். பாருங்க, என் கை பாக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபோர் தான். இது வந்து கொஞ்சம் பெருசாவே இருந்துச்சு. ஆனா உட்டன்ல பார்க்கும்போது ரொம்ப அழகாவும் இருந்துச்சு. இது மாதிரி வாங்கி போட்டோம்னா நம்ம சுடிதாருக்கு வேர் பண்ணும்போது நல்லா இருக்கும். சாரியை விட சுடிதாருக்கு சிங்கிள் பேங்கிளா போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நல்லா இருக்கும். நிறைய இருக்குங்க. இப்ப நீங்க பார்த்தது நான் காட்டினது கொஞ்சம். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, மேல வந்து அது இது பண்ணும்போது அது கீழே வரைக்கும் வர்ற மாதிரியான பேட்டர்ன். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த மாதிரி வீல் மாதிரி வச்சுட்டோம்னா அதுவே வந்து கடைசியா வந்து இப்படி நிக்கிற மாதிரியா. இதெல்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கு இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கியூட்டா இருந்துச்சு இது எல்லாமே. பாருங்க, இதுவும் அழகா இருக்கு பாருங்க. ஒரு பால்ஸ் மாதிரி போட்டா கீழே வந்து ரொட்டேட் ஆகி கீழே வந்து விழுந்துரும் அந்த மாதிரி. குழந்தைகளுக்கு அபாக்கஸ்க்கு யூஸ் ஆகுற மாதிரியான டாய்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஒரு சைடு வந்து அபாக்கஸ், இன்னொரு சைடு வந்து ஏபிசிடி போட்ட மாதிரியான டபுள் சைடுமே யூஸ்ஃபுல்லா. இந்த சைடு பாருங்க, ஏபிசிடி போட்ட மாதிரியா இருக்கு. ஸோ ரொம்ப இதெல்லாம் யூஸ்ஃபுல்.